ஹலோ ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்று வந்து காவிரி தாயை பற்றி ஒரு கதை சொ கதை பார்ப்போம். இப்போ நம்ம வீட்டில எல்லாம் என்ன பண்ணுறோம், புதுசாக கல்யாணம் பண்ணவங்களுக்கு என்ன செய்கிறோம்? கல்யாணத்தில் தாலி மட்டும்தான் மாப்பிள்ளை பொண்ணு கழுத்தில் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் அதை ஒரு பதினஞ்சு நாளோ அப்படி இல்லைன்னா மூணு மாதம் கழித்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கு குண்டு காசு இதெல்லாம் சேர்த்து போட்டு தானே கட்டுறாங்க. அதை வந்து தாலி பெருக்கி போடுறேன்னு சொல்கிறாங்க. அந்த தாலியோட பக்கத்தில் ரெண்டு குண்டு, ரெண்டு கா நாலு குண்டு ரெண்டு காசு இப்படின்னு பெரியவங்களை வச்சு பழுத்த சுமங்கலியை வச்சு கோர்த்து போடுவாங்கள்ல, அது பெருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. அந்த ஆடி பெருக்கு காவிரி தாயை பற்றி இப்போ சொல்ல போகிறோம். இந்த வீட்டில் நடக்கிறது தான் நம்மளுக்கு அந்த விசேஷமாகவும் வெளியில் செய்கிறோம். அந்த காவிரி தாயார் வந்து ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்க, எப்படி காவிரி தாயாராக மாறினாங்க அப்படிங்கிற கதை தான். ஒரு முறை வந்து இந்த காவிரி, தென்பெண்ணை, இந்த முன்னாடியெல்லாம் நதிகள்லாம் இருக்காங்க, பாலாறு, இந்த மாதிரியெல்லாம் நதிகள்லாம் ஒரு அஞ்சாறு நதிகள் வந்து பெண்களாக வந்து அதுக்கு முன்னாடியெல்லாம் நதியாக இருக்காங்க, பெண்களாக இருந்தாங்க. அவங்க நினச்ச நேரத்தில் வடிவமெல்லாம் எடுத்தாங்க அப்போல்லாம். அப்போ விளையாண்டுக்கிட்டு இருந்தப்போ அகத்திய மாமுனிவர் வந்திருக்காரு. அப்போது வந்து இந்த கா காவிரி தாயாருக்கு பேர் வந்து பொன்னி பொன்னி தாயார், பொன்னி நதி. அந்த பொன்னி நதி என்ன பண்ணியிருக்காங்க, கா அகத்தியரை வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க, குறுமுனி அப்படி இப்படின்ட்டு. இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்துருச்சு. நதி பெருசா முனிவர் பெருசா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்ததில் வந்து இவர் என்ன அகத்திய மாமுனி என்ன பண்ணியிருக்காரு, அந்த பொன்னி நதியை வந்து அவரோட கமண்டலத்தில் வந்து அடக்கிட்டார். அப்போது எல்லாரும் சரி இப்படி காவிரி தாயை வந்து அடக்குனதுனால அங்கே தமிழகமெல்லாம் அப்படியே பஞ்சமாக போயிட்டு, அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, பிள்ளையார்ட்ட போய் நாரதர் சொல்லியிருக்காரு. சரி நான் என்ன பண்ணுறேன்னு யோசிக்கிறேன் அப்படின்ட்டு காக்கை வடிவத்தில் என்ன பண்ணியிருக்காரு, அந்த கமண்டலத்தை கவுத்து விட்டுட்டாரு. அப்போ கவுத்து விட்டதும் யாருப்பா என்னை என்னோட என்னை என்னோட கமண்டலத்தில் உள்ள தண்ணியை கவுத்து விட்டதுன்னு பார்த்தா, போய் குட்டை போய் ஒரு அந்த காக்கை ரூபத்தில் இருந்தது ஒரு பையனாக ஓடியிருக்காரு. போய் குட்டை போயிருக்காரு, பிள்ளையாரா மாறிட்டார். அப்போ ஆஹா சிவசிவான்னு சொல்லிட்டு அவர் தலையில் குட்டிக்கிட்டு தோப்பு கரணம் போட்டாராம். அதுலேருந்து தான் நம்மளுக்கு வந்து பிள்ளையாரை சாமி கும்பிட்றப்ப தோப்பு கரணம் தோப்பு கரணம் போடுறது குட்டிக்கிறதுலாம் அதுலேருந்து தான் வந்தது. அப்போ என்ன பண்ணிட்டார், நான் தான் இது மாதிரி பண்ணினேன், எங்கே பார்த்தாலும் ஓட வேண்டிய நதியை அடக்கி வைக்கிறது தப்பு இல்லை, அதனால தான் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அகத்திய மாமுனியே அந்த தாயாருக்கு வந்து காவிரி தாயார்னு பேர் வச்சாங்க. அதான் நடந்தாய் வாழி காவேரின்னு அகத்தியர் வந்து அந்த நதிக்கு பா ஒரு பாட்டை பாடி காவிரி நதின்னு சொல்லி அவங்க அவங்க வந்து அந்த காவிரியாக தமிழகத்தில் ஓட ஆரம்பித்தாங்க. அந்த காவேரி தாயாருக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குது. ஐப்பசி மாதத்துல துலா காவேரின்னு சொல்லிட்டு மாயவரத்தில் மயிலாடுதுறையில் நடக்கும் எப்போதும். அந்த துலா காவேரியில் கங்கை நதியே வந்து என்ன பண்ணுவாங்க, காவிரி தாயார்கிட்ட வந்து அந்த அவங்கள கு அவங்க வந்து குளித்து அவங்களோட பாவத்தையே போக்கிக்கிட்டாங்களாம். ஏன்னா கங்கா நதி எவ்வளோ பெரிய நதி, அவங்களே வந்து அவங்களோட பாவ சுமை, அதை மக்கள் வந்து அவங்க அந்த தண்ணியில் போய் குளித்து குளித்து அவங்க பாவத்தெல்லாம் கரைச்சதில் கங்காதேவிக்கே அந்த அந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாமல் எங்கே போகிறதுன்னு கேட்டப்போ தான் சிவன்கிட்ட கேட்டப்போ தான் போய் காவேரியில் ஐப்பசி மாதத்துல காவேரியில் துலா காவேரி நீராடினா உனக்கு பாவமெல்லாம் இதாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவேரி நதியை பற்றி காவேரியில் போய் குளித்தாங்க. ஆனால் ஐப்பசி முப்பது நாளும் துலா காவேரி நீராடலாம். அந்த கடைசியில் கார்த்திகை ஒன்றாந்தேதி வர்றப்ப முடவன் முழுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த முடவன் முழுக்கு எப்படின்னா, அந்த முடவன் வந்து வந்துட்டார் எப்படியாவது ஐப்பசியில் குளிச்சிடணும்னு. ஆனால் வர்றப்ப கார்த்திகை விடிய காலம் வந்துட்டு, ஒன்றாந்தேதி பிறந்துட்டு விடிய காலம் வந்துட்டு, அப்போ சிவன் வந்து நீ வந்து நீ குளி, இது ஒரு முடவன் முழுக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடவன் போய் குளித்தாராம். கால் வந்து தேவலை ஆயிட்டான். அது மாதிரி அது முடவன் முழுக்குன்னு காவேரிக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு. அந்த காவேரி நதிக்கரையில் தான் ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் பதினெட்டு ஆடிப்பெருக்குன்னு சொல்லி நம்ம வந்து காவேரி தாயாரை கும்பிட்டு நம்மளும் வந்து அந்த பூஜையை பண்ணுறோம். ஆடிப்பெருக்கு பூஜையை கயிறு மாற்றுறது, போய் தாயாருக்கு நன்றி சொல்கிறதெல்லாம் செய்கிறோம். ஸோ thank you நண்பர்களே.